நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பதிவில் ராம ஜென்ம பூமியின் முழு வரலாற்றினை குறித்து நாம் அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். அயோத்தி ஹிந்துக்களின் முக்தியளிக்கக்கூடிய 7 புண்ணிய நகரங்களில் ஒன்று. ராமாயணத்தின் பிறப்பிடம் அயோத்தி என்றாலும் அது மிகையாகாது. பாரத தேசத்தின் பல பகுதிகளிலும் ராமாயண சான்றுகளை குறிப்பிடும் கோவில்கள் நிறைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் ராமாயணத்தோடு தொடர்புடைய கோவில்கள் ஏராளமாக இருக்கின்றன. இவற்றில் பெரும்பாலானவை ராமபிரானின் வனவாசத்தோடு தொடர்புடையவை. வனவாசத்தோடு தொடர்புடைய கோவில்களுக்கே அவ்வளவு சிறப்பு என்றால் ராமபிரான் பிறந்து வளர்ந்த அயோத்தியின் சிறப்பை வார்த்தைகளால் விளக்க முடியுமா? அயோத்தியின் சிறப்பு மற்றும் புனித தன்மையின் காரணமாகவே 500 ஆண்டுகளை கடந்தும் தலைமுறை தலைமுறையாக கோவிலை மீட்க வேண்டும் என்ற எண்ணம் இந்துக்கள் மனதில் ஆழமாக பதிந்து இறுதியில் வெற்றியை தேடி தந்தது. இன்று நாம் பார்க்கும் பிரம்மாண்ட ராமர் கோவிலை கட்டுவதற்கு இந்துக்கள் அனுபவித்த துயரங்களை சொல்லி மாளாது. பாபர் காலத்தில் அயோத்தி ஆலயம் இடிக்கப்பட்டது துவங்கி 2024 ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை வரையான நிகழ்வுகளை இனி சுருக்கமாக காண்போம். ராமர் கோவிலை மீட்க 500 ஆண்டுகால யுத்தம், 139 ஆண்டுகள் சட்ட போராட்டம் என ஹிந்து சமூகம் தொடர்ந்து போராட வேண்டிய நிலை இருந்தது. கிபி 1528ஆம் ஆண்டு கிழக்கிந்தியாவை வென்று ஆக்ரா திரும்பிக் கொண்டிருந்த பாபர் அயோத்தியில் சரயு நதிக்கரையில் ஓய்வெடுத்தார். அப்பொழுது தனது தளபதி மீர்பாகியிடம் ராமர் கோவிலை இடித்து மசூதி கட்ட ஆணையிட்டார். இதற்கான ஆதாரம் பாபர் எழுதிய அவரது சுயசரிதையிலேயே உள்ளது. பாபர் சுயசரிதையில் ஹஸ்ரத் ஜலால் ஷாவின் விருப்பப்படி அயோத்தியில் இருந்த ராமர் ஆலயத்தை இடித்துவிட்டு அதன் பொருட்களை கொண்டு மசூதி கட்ட உத்தரவிட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. 1,74,000 இந்துக்களை கொன்ற பிறகு மீர்பாகியால் அயோத்தியில் ராமர் ஆலயத்தை இடிக்க முடிந்ததாக சர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற வரலாற்றறிஞர் கூறுகிறார். பாபர் காலத்தில் வாழ்ந்த துளசிதாசர் என்பவர் கிபி 1590இல் தான் எழுதிய தோகா சதக் எனும் நூலில் 82 முதல் 95 வரையான செய்யுள்களில் ராமர் கோவில் மிலேச்சர்களால் எவ்வாறு இடிக்கப்பட்டது என்பது பற்றியும் இந்துக்கள் எவ்வாறு கொல்லப்பட்டனர் என்பது குறித்தும் விளக்கியுள்ளார். கிபி 1528ஆம் ஆண்டு மீர்பாகி அயோத்தியை சூறையாட வந்தபொழுது அதனை ராஜா மெஹதாப் சிங் தலைமையில் இந்துக்கள் எதிர்கொண்டனர். இரண்டாவது முறை பண்டிட் தேவிதின் பாண்டே என்ற அர்ச்சகர் தலைமையில் இந்துக்கள் எதிர்கொண்டனர். தேவிதின் பாண்டே மட்டும் சுமார் 700 முகலாய படையினர் தலையை சீவியதாக கூறப்படுகிறது. இறுதியில் தேவிதின் பாண்டே தலை சீவப்பட்டது. பாபர் படை வென்றது. மூன்றாவது முறை அயோத்தியை மீட்கும் போரில் ராஜா ரணவிஜய் சிங் தலைமையில் இந்துக்கள் நடத்தினர். 17 நாட்கள் யுத்தம் நடந்தது. இந்த போரில் மீர்பாகி ராமர் கோவிலை முழுமையாக அழித்தான். அப்பொழுது ஆலயத்தில் இருந்த குழந்தை ராமர் விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு தப்பி ஓடினார் ஷியாமானந்த பாபா என்ற துறவி. கிபி 1528ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி பண்டிட் கோவிந்த் பாண்டே என்ற அர்ச்சகர் படைகளை திரட்டி போர் புரிந்தார். 7 நாட்கள் நடைபெற்ற இந்த போரும் தோல்வியில் முடிந்தது. பாபரின் மகன் ஹுமாயூன் காலத்தில் மகாராணி ஜெயராஜ் கன்வர் என்பவர் 5000 பெண்களை திரட்டி கொண்டு 10 முறை தாக்குதல் நிகழ்த்தினார். ஆரம்பத்தில் வெற்றி கிட்டியது. ஒரு மாத காலம் அயோத்தி ராணியின் வசம் இருந்தது. ஆனால் அந்த வெற்றி நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. அடுத்த போரில் ராணி போர்க்களத்திலேயே கொல்லப்பட்டார். அவுரங்கசீப் காலத்திலும் ராம ஜன்மபூமி மீட்பு போர் தொடர்ந்தது. கிபி 1672 அவுரங்கசீப் படைத்தளபதி ஜபாஸ்கான் வருவதை அறிந்து சீக்கியர்களின் 10வது குருவான குரு கோவிந்த் சிங் உதவியை நாடினார் பாபா வைஷ்ணவதாஸ். குரு கோவிந்த் சிங் தனது நிகான் பிரிவு சீக்கிய படைகளை அனுப்பி வைக்க சீக்கியர்களும் 10,000 சாதுக்களும் இணைந்து போர் புரிந்தனர். 7வது நாள் போரில் ஜவாஸ்கான் தோற்கடிக்கப்பட்டார். ராம் ஜென்மபூமியை மீட்பதற்காக 76 முறை இந்து மன்னர்கள் போர் நிகழ்த்தியதாக வரலாறு கூறுகிறது. பாபர் காலத்தில் 4 முறையும், ஹுமாயூன் காலத்தில் 10 முறையும், அக்பர் காலத்தில் 20 முறையும், அவுரங்கசீப் காலத்தில் 30 முறையும், அயோத்தி நவாப்பான சாதாத் அலி காலத்தில் 5 முறையும், நசிருதீன் ஹைதர் காலத்தில் 3 முறையும், வாஜித் அலி ஷா காலத்தில் 2 முறையும் ராம ஜென்மபூமி மீட்பிற்கான போர்கள் நிகழ்ந்துள்ளன. பிரிட்டிஷார் காலத்திலும் ராம ஜென்மபூமியை மீட்க இந்துக்கள் தொடர்ந்து போராடி இருக்கின்றனர். 1858ஆம் ஆண்டு நவம்பர் 28ஆம் நாளில் பஞ்சாப்பை சேர்ந்த நிகான் சிங் என்பவர் 25 சீக்கியர்களுடன் பாபர் மசூதிக்குள் நுழைந்து ஹோமம் வளர்த்து பூஜை செய்ததுடன் சுவர் முழுவதும் ராம் ராம் என கரியால் எழுதி மசூதியின் மீது காவி கொடியை ஏற்றியுள்ளார். 1857ஆம் ஆண்டின் சிப்பாய் கழகத்திற்கு பிறகு இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பொது எதிரியாக ஆங்கிலேயர்கள் மாறியிருந்தனர். இதனால் இந்து முஸ்லிம் ஒற்றுமையை வலிமைப்படுத்த முஸ்லிம்கள் அயோத்தியை தாமாகவே இந்துக்களிடம் ஒப்படைக்க முன்வந்தனர். முஸ்லிம்களின் தலைவரான மௌல்வி அமீர் அலி முக்கிய திட்டம் ஒன்றை அறிவித்தார். அதன்படி அயோத்தியில் தங்களுக்கு 15 மசூதிகள் இருப்பதாகவும் அதில் 5இல் மட்டுமே தொழுகை நடைபெறுவதாகவும் ராம ஜென்மபூமியில் கட்டப்பட்டுள்ள மசூதியில் ஒரு நாளும் தொழுகை நடைபெறவில்லை, எனவே இந்த இடத்தை இந்துக்களுக்கு நாங்களே தந்துவிடுகிறோம் என கூறினார். முஸ்லிம்கள் சார்பாக மௌல்வி அமீர் அலியும் இந்துக்கள் சார்பாக பாபா ராம்சரண் தாசும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இதை அறிந்த ஆங்கிலேயர்கள் இந்து முஸ்லிம் ஒற்றுமை தங்களுக்கு கேடாய் முடிந்துவிடும் என எண்ணி ஒப்பந்தத்தை கிழித்தெறிந்தனர். 1858ஆம் ஆண்டு மார்ச் 18ஆம் நாளில் மௌல்வி அமீர் அலியையும் பாபா ராம்சரண் தாஸையும் பொதுமக்கள் அனைவரும் பார்க்கும்படி புளிய மரத்தில் தூக்கிலிட்டு கொன்றனர். கோவிலை மீட்பதற்காக லட்சக்கணக்கான இந்துக்கள் முகலாயர் காலம் தொட்டு ஆங்கிலேயர் காலம் வரை தங்களது இன்னுயிரை தியாகம் செய்து பல யுத்தங்களை நிகழ்த்தியும் அயோத்தி ஆலயம் மீட்க முடியாது போனது. பாரதம் சுதந்திரம் பெற்ற பிறகும் கூட அது பகல் கனவாகவே இருந்தது. சுதந்திரம் பெற்ற 2 ஆண்டுகளில், அதாவது 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 23 அதிகாலை நிர்வாணி அகாராவின் அபிராம் தாஸ் என்பவர் மசூதிக்குள் நுழைந்து ராம்லல்லா விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார். ஏற்கனவே நிர்மோகி அகாராவை சேர்ந்தவர்கள் மசூதிக்கு வெளியே இருந்த முற்றத்தில் ராம்லல்லா விக்கிரகத்தை வைத்து வழிபட்டு வந்ததும் குறிப்பிடத்தக்கது. புதிய விக்கிரகம் மசூதிக்குள் வைக்கப்பட்டதை தொடர்ந்து பதற்றம் அதிகரிக்க அன்றைய பிரதமர் நேரு விக்கிரகத்தை அகற்ற உத்தரவிட்டார். இதனை செயல்படுத்த அன்றைய உத்தரப்பிரதேச முதல்வர் கோவிந்த் வல்லபந்த் முயன்றார். ஆனால் பிரதமர் உத்தரவை நிறைவேற்ற பைசாபாத் மாவட்ட ஆட்சியர் கே கே நாயர் மறுத்துவிட்டார். பின்னர் கே கே நாயர் இடைநீக்கம் செய்யப்பட்டார். பின்னர் சர்ச்சையை கட்டுப்படுத்த தற்காலிக ராமர் கோவிலுக்கு பூட்டு போடப்பட்டது. ஆனால் மசூதிக்கு வெளியே நிர்மோகி அகாராவினரால் வைத்து வழிபடப்பட்ட விக்கிரகம் 1992 டிசம்பர் 6 வரையும் கூட அங்கேயே இருந்தது. பூட்டை உடைத்து வழிபாடு நடத்த வேண்டும் என்பது இந்துக்களின் பல்லாண்டு கால கோரிக்கையாக இருந்தது. 1984ஆம் ஆண்டு இதே கோரிக்கைக்காக விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் ரத யாத்திரையும் நடந்தது. அந்த காலகட்டத்தில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி படுகொலை நிகழ்ந்ததால் ரத யாத்திரையும் ரத்து செய்யப்பட்டது. இதன் பின்னரே ராமர் கோவில் இயக்கமும் வலிமையடைய துவங்கியது. பஜ்ரங்தள் போன்றவை வெளியே வந்தன. அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியாக உருமாறியிருந்த ஜனசங்கம் ராமர் கோவில் இயக்கத்தை கையில் எடுத்தது. குறிப்பாக பாஜகவின் நிறுவன தலைவர்களில் ஒருவரான அத்வானி ராமர் கோவில் இயக்கத்தின் கர்த்தாவாக திகழ்ந்தார். ராஜீவ் காந்தி பிரதமராக பதவி வகித்த 1986ஆம் ஆண்டில் அயோத்தி ராமர் கோவில் பூட்டுகளை திறக்க கோரி மாபெரும் போராட்டங்கள் நடந்தன. அதே காலகட்டத்தில் ஷாபானு வழக்கில் முஸ்லிம்களிடம் நன்மதிப்பை பெற உச்சநீதிமன்ற உத்தரவை ரத்து செய்ய சட்டம் கொண்டு வந்தார் ராஜீவ் காந்தி. இதன் காரணமாக ராஜீவ் காந்தி முஸ்லிம்களின் ஆதரவாளராக இந்துக்கள் மத்தியில் பார்க்கப்பட்டார். இந்துக்களிடம் இழந்த நன்மதிப்பை மீண்டும் பெறுவதற்காக 37 ஆண்டுகளாக பூட்டி கிடந்த மசூதியின் பூட்டை உடைத்தது ராஜீவ் காந்தி அரசு. இதன் பின்னர் தான் அயோத்தி ராமர் கோவில் கட்டும் விவகாரம், பாபர் மசூதி இடிப்பு என அத்தனையுமே உத்வேகம் கொண்டன. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்காக பாஜக ரத யாத்திரை நடத்தியதும் இதன் பின்னர்தான். 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் நாளில் குஜராத்தின் சோம்நாத்தில் துவங்கிய அத்வானியின் ரத யாத்திரை மகாராஷ்டிரா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்கள் வழியாக பீகாரை சென்றடைந்தது. பீகார் முதல்வராக இருந்த லாலு பிரசாத் யாதவ் அத்வானியின் ரத யாத்திரையை தடுத்து நிறுத்தி அவரை கைது செய்தார். ஆயினும் கூட பல்லாயிரக்கணக்கான கரசேவகர்கள் அயோத்தியை அடைந்து மசூதியை முற்றுகையிட முயன்றனர். உத்தரப்பிரதேச முதல்வர் முலாயம் சிங் யாதவ் அயோத்திக்கு செல்லும் அனைத்து ஆர்வலர்களையும் கைது செய்ய உத்தரவிட்டார். மேலும் 1,50,000 பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். இருப்பினும் ஏராளமான கரசேவகர்கள் அயோத்தியை அடைய முடிந்தது. இந்த எண்ணிக்கை 75,000 என கூறப்படுகிறது. 1990ஆம் ஆண்டு அக்டோபர் 30 அன்று பஜ்ரங் தள் ஆர்வலர்கள் மற்றும் கரசேவகர்கள் பாபர் மசூதியை சுற்றி வளைக்க முயன்றனர். முலாயம் சிங் அரசின் உத்தரவின் பேரில் காவலர்கள் நிகழ்த்திய துப்பாக்கிச் சூட்டில் சுமார் 20 பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. அதே ஆண்டின் நவம்பர் 2ஆம் தேதி காவல்துறை மீண்டும் துப்பாக்கிச் சூடு நிகழ்த்தியது. அந்த சம்பவத்தில் 17 கரசேவகர்கள் உயிரிழந்ததாக அரசாங்கம் தெரிவித்தது. 1991ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தை அயோத்தியிலிருந்து துவங்கினார் ராஜீவ்காந்தி. அப்பொழுது மத்தியில் ராமராஜ்யம் அமைப்போம் என வாக்குறுதி அளித்தார். 1992ஆம் ஆண்டு மத்தியில் நரசிம்மராவ் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது.
1992ஆம் ஆண்டின் டிசம்பர் 6ஆம் தேதி 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட கரசேவகர்கள், பஜ்ரங் தள் மற்றும் விஸ்வ ஹிந்து பரிஷத் போன்ற பல ஹிந்து அமைப்பின் ஆர்வலர்கள் அயோத்தியில் பாஜக தலைவர்கள் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி மற்றும் விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பின் தலைவர்களின் பேச்சை கேட்க ஒன்று திரண்டிருந்தனர். அயோத்தியை நோக்கிய கரசேவையை அன்றைய தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா ஆதரித்ததும் குறிப்பிடத்தகுந்தது. அயோத்தியில் குவிந்திருந்த கரசேவகர்களும் ராம பக்தர்களும் உணர்ச்சி பெருக்கால் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்தனர். டிசம்பர் 6, 1992ஆம் ஆண்டு சர்ச்சைக்குரிய அந்த கட்டிடத்தை இடித்து தகர்த்தனர். ஆனாலும் நீதிமன்ற வழக்குகளின் காரணமாக ராமருக்கு கோவில் எழுப்ப முடியாமல் பரிதாபகரமான சூழலில் தார்பாயின் கீழேதான் குழந்தை ராமர் இருந்தார். இதனை அடுத்து பாபர் மசூதி வழக்கு நீதிமன்றத்தில் சூடுபிடித்தது. பல கட்ட அகழ்வாய்வுகளுக்கு பிறகு பாபர் மசூதி ஹிந்து கோவிலுக்கு மேல் கட்டப்பட்டிருந்தது உறுதி செய்யப்பட்டது. இந்திய தொல்லியல் துறை குழுவில் இருந்த இஸ்லாமியரான கே கே முகமது மசூதியின் சுவரில் 14 ஹிந்து கோவில்களின் தூண்கள் இருந்ததை உறுதிப்படுத்தினார். அது மட்டும் அல்லாமல் வாலி மற்றும் 10 தலை ராவணனை வதம் செய்த மகாவிஷ்ணுவிற்காக இந்த கோவில் நிர்மாணிக்கப்பட்டிருப்பதாக சமஸ்கிருத கல்வெட்டு ஒன்றும் ஆய்வில் கிடைத்திருக்கிறது. மேலும் அங்கு ஏற்கனவே கோவில் இருந்ததை அடையாளப்படுத்தும் விதமாக 263 கோவில் சார்ந்த சிலைகள், தூண்கள் கிடைக்கப்பட்டதாக ஆய்வு முடிவுகள் தெரிவித்தன. இருந்தாலும் கூட பிரச்சனையை சமாதானமாக தீர்க்கும் பொருட்டு அயோத்தியில் சர்ச்சைக்குரிய 2.77 ஏக்கர் நிலத்தை ராம்லல்லா, நிர்மோகி அகாரா மற்றும் சன்னி வக்ஃபு வாரியம் ஆகியவை சமமாக பிரித்து கொள்ள வேண்டும் என்பது 2010 அலகாபாத் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு. இத்தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அயோத்தியின் பிரச்சனை கடந்த 2019ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பால் தீர்த்து வைக்கப்பட்டது. தீர்ப்பு இந்துக்களுக்கு சாதகமாக வந்தது. அதே நேரத்தில் முஸ்லிம்களுக்கு அயோத்தியில் வேறு இடத்தில் 5 ஏக்கர் நிலத்தை வழங்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்திக்கு அருகே உள்ள தன்னிப்பூர் கிராமத்தில் 5 ஏக்கர் நிலத்தை சன்னி வக்ஃபு வாரியத்திற்கு மசூதி கட்ட ஒதுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் நாள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் ராமர் கோவில் கட்ட பூமி பூஜை நிகழ்த்தப்பட்டு அடிக்கல் நாட்டிய நிலையில் முதற்கட்ட பணிகள் முடிவடைந்து அயோத்தியில் பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டப்பட்டது.
இந்நிலையில்தான் கடந்த 22/1/2024 திங்கட்கிழமை அன்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் அயோத்தி ஆலய கருவறைக்குள் பாலராமர் பிரான் பிரதிஷ்டை கோலாகலமாக நடைபெற்றது. இன்று நாம் காணும் ராமர் கோவில் வெறும் கட்டிடம் அல்ல. அதன் பின்னால் 500 ஆண்டுகால இந்துக்களின் தொடர் போராட்டமும் பல லட்சக்கணக்கான மக்களின் இரத்த சரித்திரமும் மறைந்திருக்கிறது. ராமர் பிறந்த அயோத்தியில் ராமர் கோவிலை கட்டுவதற்காக இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய தேசத்தில் 500 வருடம் போராடி நீதியினை பெற வேண்டியிருந்தது. ராமர் கோவில் இந்துக்களின் 500 ஆண்டுகால விடாமுயற்சியினை பறைசாற்றும் வெற்றி சின்னமாக வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும். ஜெய் ஸ்ரீராம். நன்றி.